ஐயப்ப சுவாமிகள் ஐம்பதாயிரம் மேலே ஆளுங்க வந்துட்டு நம்ம ஊருக்கு போயிட்டு அந்த அவங்க நேர்த்திக்கடனை செலுத்துகிறாங்க.
இந்த குழுவில் வந்துட்டு யாரெல்லாம் ஈடுபட்டிருந்தாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு Malaysia ஐயப்ப பக்தர்கள் சார்பாக நன்றியை கூறுகிறோம்.
ஐயப்ப சுவாமி பக்தர்கள் சபரிமலைக்கு வந்துட்டு வருஷம் வருஷம் போகிறாங்க. இதை ஏற்பாடு பண்ணது வந்துட்டு நம்ம கெமந்திரன் பங்காங்குத்தான்.
இதற்கு உடனடியாக வைபி அந்தோனி லோக் அவர்கள் இதற்கான வேண்டிய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கும்படி உத்தரவிட்டார்.
எந்த நேரம் ஏர்போர்ட் போனோன்னா அவங்க வந்து சப்பாத்தி ஸ்லிப்பர்லாம் போடப்பட்டாங்க. அப்படியே போயிட்டு இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ஒவ்வொரு ஆண்டும் ஏறக்குறைய ஒரு ஐம்பதனாயிரம் ஐயப்பர் பக்தர்கள் வந்து சபரிமலைக்கு சென்று வருகின்றார்கள், குறிப்பாக Malaysia விலிருந்து.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. நம்ம நாட்டிலேயே மொதல் வாட்டி ஐயப்ப சுவாமி பக்தர்கள் சபரிமலைக்கு வந்துட்டு வருஷம் வருஷம் போகிறாங்க. ஆனால் இந்த வருஷம் மிக சிறப்பாக இதை ஏற்பாடு பண்ணது வந்துட்டு நம்ம Kementerian Pengangkutan minister and also Dato Jena K S U Y B அருளும் நம்மளோட சேர்ந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி போன வாரம் இந்த கோரிக்கை கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி ஐயப்ப சுவாமிகள் ஐம்பதாயிரம் மேலே ஆளுங்க வந்துட்டு நம்ம ஊருக்கு போயிட்டு அந்த அவங்க நேர்த்திக்கடனை செலுத்துகிறாங்க. அவங்களோட ஏற்பாடு வந்து எப்படின்னா, எந்த நேரம் ஏர்போர்ட் போனோன்னா அவங்க வந்து சப்பாத்தி ஸ்லிப்பர்லாம் போடப்பட்டாங்க. அப்படியே போயிட்டு இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா கூட்டத்தோடு சேர்ந்து போனால். அப்போ இந்த ஏற்பாடு வந்து நம்ம வந்து அரசாங்கத்திட்ட முன் முன்னுழைச்சோம். அது என்னென்னா, இந்த மாதிரி ஏர்போர்ட்டில் வந்து அந்த ஒரு தனியாக ஒரு கவுண்டர் செட் பண்ணணும். அதே நேரத்தில் ஏர்போர்ட்டில் அவங்களோட வசதி கொஞ்சம் இமீடியட்லி செஞ்சு கொடுத்தா அவங்க லைன்லலாம் ஐ மீன் லைனில் நிற்க தேவையில்லை. ஸோ அதுக்கு தான் இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்ததில் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் குரூப் ஆஃப் நூற்றி ஐம்பது பேர் இன்றைக்கி கிளம்பியிருக்காங்க. இன்றைக்குலேருந்து பதினாலு வரைக்கும், பதினாலாம் தேதி வந்து மூணு ஏர்லைன்ஸ்லேருந்து எவ்ரி ஃப்ளைட்டில் ஆள் ஐயப்ப சுவாமி சபரிமலைக்கு போகிறாங்க. அந்த இந்த ஏற்பாடு வந்துட்டு செய்கிறதுக்கே நான் வந்து எல்லா ஏர்லைன்ஸ்க்கே கெமந்திரியான் Malaysia ஏர்போர்ட் அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதுதான் மொதல் வாட்டி நம்ம ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப பேர் சொல்லியிருந்தாங்க, என்ன வந்துட்டு ஏற்பாடு பண்ண முடியாதான்லாம். அது கேட்டிருந்தேன்னா இமீடியட்லி மினிஸ்டர் அப்ரூவ் பண்ணி இன்றைக்கி வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க. இந்த இந்த laluan khas special wait for Ayyappa சுவாமிகள்.
ஒவ்வொரு ஆண்டும் ஏறக்குறைய ஒரு ஐம்பதனாயிரம் ஐயப்பர் பக்தர்கள் வந்து சபரிமலைக்கு சென்று வருகின்றார்கள், குறிப்பாக Malaysia விலிருந்து. ஸோ இந்த மலேசிய ஐயப்பர் சேவை சங்கம் மூலமாக ஒரு விண்ணப்பம் முன்வைக்கப்பட்டது. அதாவது இவர்கள் செல்லும் போது பல சவால்களை எதிர்நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய அந்த பயணத்தை குறிப்பாக Malaysia ஏர்போர்ட்டில் வந்து சுலபமாக்க சுலபமாக்க வேண்டும் என்ற ஒரு விண்ணப்பம் கொண்டு வரப்பட்டது. இருபத்தி ஏழாம் தேதி டிசம்பர் மாதம் வைபி டாக்டர் குணராஜ் மூலமாக கொண்டு வரப்பட்டதை நம்ம வந்து transport minister Y B Anthony Loke மற்றும் கெமந்திரியான் பங்காங்குத்தான் Malaysia வுடைய தலைமை செயலாளர் டத்தோ ஜனசந்திரன் அவர்களிடம் கொண்டு செல்லப்பட்டு இதற்கு உடனடியாக வைபி அந்தோனி லோக் அவர்கள் இதற்கான வேண்டிய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கும்படி உத்தரவிட்டார். ஸோ அதன் தொடர்ச்சியாக கடந்த இருபத்தெட்டாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் எம்ஏஹெச்பி மூலமாக இருந்து டாக்டர் குணராஜ் அவர்களுக்கு தொடர்பு கொண்டு நேற்று இரண்டாம் தேதி ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு அதற்கான அனைத்து தயார் நிலையும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஐயப்ப பக்தர்கள் இந்த அறுபது நாற்பத்தெட்டுலேருந்து அறுபது நாட்கள் வரை அவர்கள் விரதம் இருந்து சைவம் இருந்து ஒரு நேர்த்தி கடனை செலுத்துவதற்காக பல சவால்கள் பல இன்னல்களை எதிர்நோக்கி அவர்கள் வந்து இந்த பயணத்தை மேற்கொள்கின்றார்கள். இந்த புனித பயணம் இவர்களுக்கு குறிப்பாக மலேசிய விமான நிலைய நிலையங்களில் உதவு உதவு செய்ய வேண்டும், அவர்களுடைய இந்த பயணத்தை சுலபப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இன்றைக்கு ஸ்பெஷல் லேன் டெர்மினல் ஒன் மற்றும் டெர்மினல் இரண்டில் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இவர்களுடன் இணைந்து எம்ஏஹெச்பி, மலிண்டோ, ஏ ஏஷியா மற்றும் மாஸ் ஏர்லைன்ஸ் வந்து இவர்களுடன் ஒன்றிணைந்து செயல்பட்டு செயல்படுத்தி வருகின்றார்கள். இந்த பதினைந்து இரண்டு வாரங்கள் வந்து இவர்களுக்கு இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஸோ இதன் மூலமாக அவர்களுடைய இந்த ஏர்போர்ட்டில் செக்இன்லிருந்து இவர்கள் விமானம் சென்று சேரும் வரை அவர்கள் எந்த ஒரு தடையும் இன்றி, காலதாமதமின்றி, எந்த ஒரு பிரச்சனையும் இன்றி அவர்கள் சுலபமாக செல்வதற்கு இந்த ஸ்பெஷல் லேன் மற்றும் இந்த தனி ஒரு ஏற்பாடு வந்து செய்யப்பட்டிருக்கின்றது. ஸோ இதன் மூலமாக நமக்கு தெரியும் அவர்கள் வந்து உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி மிகவும் சுத்தமாக இருந்து தூய்மையாக இருந்து இந்த புனித பயணத்தை அவர்கள் வந்து மேற்கொள்கின்றார்கள். இது அவர்களுடைய அந்த பயணத்திற்கு ஒரு சுலபமாகவும் ஒரு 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 உதவியாக இருக்கும் என்று நாம் நம்புகின்றோம். ஸோ இந்த பயணம் வெற்றிகரமான பயணமாக முடிய வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம்.
சாமி சரணம். அடியன் யுவராஜா குருசாமி, மலேசிய ஐயப்ப சேவா சங்கத்தின் தேசிய தலைவர். இன்றைக்கு சபரிமலை யாத்திரை மேற்கொள்ள இருக்கிறோம். போன ஆண் போன வாரம் வெட்டிங்க போன வாரம் வந்துட்டு ஒரு கோரிக்கை வச்சிருந்தோம் ஒய்பி குணராஜ் மூலியமாக. Malaysia லேருந்து சபரிமலை யாத்திரைக்கு போகக்கூடிய பக்தர்கள் எதிர்நோக்கிற பிரச்சனை இன்றைக்கு ரொம்ப சுருக்காக வந்துட்டு ஒரு தீர்வு காணியிருக்காங்க. நேற்று வந்துட்டு கமந்திரியான் பங்காங்குத்தான் Malaysia வில் வந்துட்டு ஒரு கூட்டம் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த கூட்டத்துக்கு ஏர்போர்ட் சம்மந்தமானவங்க, ஃப்ளைட் சம்மந்த மலிண்டோஸ், ஏர் ஏஷியா எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்துட்டு முக்கியமாக கேஎஸ்யூ டத்தோ ஜனா அவர்கள் வந்துட்டு தலைமை தாங்கி அந்த கூட்டத்தை வழி நடத்தினார். அவரோடு இணைந்து துவான் ரஸ்வானும் இருந்தார், வைபி குணராஜும் இருந்தார். இதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, Malaysia லேருந்து போகிற பக்தர்கள் வந்துட்டு ஏர்போர்ட்டில் வந்து தாமதமாக வர பிரச்சனைகள், அந்த சபரிமலையில் எதிர்நோக்கிற பிரச்சனைகள் எல்லாமே இருந்தாலும் இன்றைக்கு வந்து Malaysia வில் வந்துட்டு ஒரு ஃபாஸ்ட்டான ஒரு தீர்வு காணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு இந்த குழுவுக்கு வந்துட்டு அஹ், மடானி அரசாங்கமும் சரி, Kementerian Pengangkutan Y B Anthony Loke, K S U, இந்த குழுவில் வந்துட்டு யாரெல்லாம் ஈடுபட்டிருந்தாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு Malaysia ஐயப்ப பக்தர்கள் சார்பாக நன்றியை கூறுகிறோம். அஹ், இன்றைக்கு வந்து அரசாங்கத்தில் வந்துட்டு ஒரு அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு வந்து ஐயப்ப பக்தர்கள் இவ்வளவு நாள் போய்கிட்டு இருந்தாங்க. அஹ், அரசாங்கத்துக்கு இவங்களுக்கு எங்கே போகிறாங்கன்னு கூட ஒரு சரியான இது தெரியாமல் இன்றைக்கு அவங்க வந்துட்டு அதற்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த நிகழ்வுக்கு வந்துட்டு வெற்றியாகிறதுக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் வந்துட்டு அஹ், பக்தர்கள் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த வாட்டி எத்தனை பேர் போகிறாங்க?
அஹ், நாடு தழுவில வந்துட்டு இடத்துல ஐம்பதனாயிரம் பேருக்கு நிறைய குருசாமிகள் தலைமையில் வந்து போய்கிட்டு இருக்காங்க. அடியன் வந்துட்டு பத்துகேப் ஐயப்பா தேவஸ்தானம் அந்த கோயிலேருந்து ஏறத்தாழ முந்நூற்றம்பது பேரும் இரண்டு குழுவாக போகிறோம். இன்றைக்கு குழு வந்துட்டு ஏறத்தாழ இரநூத்தி இருபது பேர் வந்துட்டு பயணம் மேற்கொள்கிறோம்.